ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். மதியானம் ஆயிடுச்சுங்க வீடியோ போடுறதுக்கு. இன்னைக்கு காலையிலேருந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நான் வீடியோ போட முடியல. சரி, இன்றைக்கி கீரை பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால் கீரை வந்து சேல்ஸு கம்மியாகுது. இந்த வாரமே எல்லா நாளும் எடுத்துகிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டேன். புதுசாக வேறு இடம் போய் வியாபாரம் பிடிக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் சரி இன்றைக்கி லீவ் விட்டு நாளைக்கு கீரை எடுத்துக்கலான்ட்டு நான் எடுக்கலைங்க இன்றைக்கி. அப்புறம் இன்னொரு மனசுக்குள்ளே ஒரு ஐடியா தோண்டிகிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்கறி வியாபாரம் அதை பண்ணலான்னு ஒரு நிறைய பேர் சொல்கிறாங்க, காய் வேணும்னு கேட்குறாங்க. அது எப்படி எடுத்துகிட்டு வந்து நம்ம கீரை கூடயே அப்படியே கொண்டு போய்னா விற்றுடலாம். நிறையா கேட்குறாங்க. கத்திரிக்காய் இதெல்லாம் வெண்டைக்காயெல்லாம் எடுத்தோம்னா நாம் அப்படியே ஒரு கவர் போட்டு வச்சிட்டோம்னா போகையில் ஒரு 20 20 ரூபா கீரை 15 ரூபாய்க்கு கொடுத்தா காய்கறி வந்து நம்ம 20 20 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு. இது காய்கறி எங்கே கம்மியாக கிடைக்குன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். சக்திவேல் அண்ணனுக்கு தெரியும் எல்லா விஷயமும் அவருக்கு. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். பாப்பா இன்றைக்கி லீவ் எடுத்துட்டாளுங்க. ஏதோ கால் வலிங்களாம்மா. ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
கால் வலி மாதிரியே தெரியுதுங்க, நின்றுட்டு இருக்கிறா. கால் வலிக்குதுங்கிற
இங்க பாருங்க, இங்க அமுக்குனா வலிக்குது.
ஏதோ ரத்தம் கட்டிடுச்சுங்களாம்மா. அதனால் பாப்பா ஸ்கூலுக்கு போகலிங்க. நீ நாளைக்கு கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு ஈஸியே, அதனால போல.
ஈஸியானா போக மாட்டியா?
யோகா, கராத்தே இந்த மாதிரி சொல்லுவாங்க.
அதனால் அங்கே பெண்ட் எடுத்துருவாங்கட்டு நீ ஸ்கூலுக்கு போகல.
அப்பா இன்னைக்கு போகாத நான் தப்பிச்சிட்டேன். இல்லைன்னா கிளாசிக்கலுக்கு போயிருந்தேன்னா அவ்வளோதான். ஸ்கூலுக்கு போயிருந்தாலும் தலைவலின்னு சொல்லி ஆக்டிங் போட்டு கிளாசிக்கலுக்கு கட்டடிச்சிருப்பேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியெல்லாம் தப்பிக்கிறா பாருங்க.
அப்புறம் ஆப்சீட்டில் இப்படி உட்கார சொன்னால் நாங்கெல்லாம் என்ன பண்ணுறது? மேம் வெளியே போனால் ஆப்சீட்டில் உட்காருங்க வந்துடுறேன் அப்படிம்பாங்க. யாராச்சும் பேசினா ஆப்சீட்டில் உட்காருங்க அப்படிம்பாங்க. அப்பா
செல்லு பிடிக்கிறக்கே பாருங்க கொஞ்சம் நேரத்துக்கு கை வலிக்குது. நம்ம எப்படி விடிய
அப்புறம் எங்களுக்கு இப்படியே உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்?
போகிறது? பாப்பா, நீ படித்த ஸ்கூலில் இருந்து தான் நானும் படித்து வந்தேன், சரியா?
உங்க ஸ்கூல்லையே படிச்சீங்க?
உங்கள் ஸ்கூல்லைனாலும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு படித்தாலும் அப்போல்லாம் வெளுத்துருவாங்க. நாங்களாம் வந்து எத்தனையோ நாள் டாயர் ஒன்று போட்டு பேண்ட் ஒன்று போட்டு போவோம். அடி தாங்க முடியாது, சாத்து சாத்துன்னு சாத்துவாங்க. அடி பட்டே. நான் படிக்கும்போது இந்த நைன்த்தில் வந்து சின்சாமி ஆசிரியர் வந்தாருங்க. அவர் கிராமர் தான் எடுப்பார்.
சின்ன சாமி.
அவர் பீரியடு வந்தாவே போதுங்க, ரொம்ப பயப்படுவோம். அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருப்பார், கண்ணாடி போட்டிருப்பார். வந்து அவர் வரலைன்னா ஒரே சந்தோஷம், ஒரே குத்தாட்டம். எனக்கு வந்துருங்க, நியூஸ் வந்துரு, அவர் இன்னைக்கு லீவு வேறு கிளாஸ் போயிட்டாங்கன்னா ஒரே சந்தோஷம். அப்படி ஒரு டைம் அப்படித்தாங்க சந்தோஷன்ட்டு எல்லாம் அவர் வரல, வேறு கிளாஸ் அட்டன் பண்ண போயிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்புறம் எல்லாம் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு சத்தம் போட்டு வந்தால் திடீர்னு வந்து நின்னார். எல்லாத்துக்கும் ஷாக் ஆகி போச்சுங்க. அந்த மாதிரிலாம் நடந்துருக்குங்க.
எங்களுக்கும் நடந்திருக்கு.
ஏன்னா அந்த ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஏதாவது கேட்பார் கிராமர், திடீர்னு அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருப்பார். திடீர்னு யாரோ ஒருத்தர் கை நீட்டி திடீர்னு ஏதாவது கவனிக்காத ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் திடீர்னு அவங்கள சொல்ல வச்சுருவாங்க. அப்புறம் சொல்லலைன்னா வா வான்னு வர வச்சு தட்டி பெரம்பு நாங்கள் தான் கொண்டு போய் கொடுப்போம் பெரம்பு. அந்த பெரம்பு எங்களை அடிப்பாங்க பாருங்கள். ஸ்கூல் லைஃப் அப்படி போச்சு. நான் இப்போல்லாம் வந்து அடித்தோம்னா கேஸ் கொடுத்துறாங்க. ஆசிரியர் பெற்றவங்க போய் எதுக்கு என் பிள்ளைய அடிக்கிறீங்க, படித்தா படிக்கிறா, படிக்கலைன்னா போகிறா அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு எங்கள் அப்பாலாம் நம்ம சொன்னால் கூட நீ படி, நல்லா படி, நீ படிக்கலனால தானே அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அப்பா. அப்படி போகுது. இப்போல்லாம் எங்கள் பாப்பாவை அடித்தாங்க, நம்ம போய் என் பாப்பாவுக்கு எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு நான் கேட்பேன். ஆனால் நான் கேட்க மாட்டேன், நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேங்க. அவள் நல்லா அடி வாங்கிட்டு நல்லா படிக்கிட்டு அவளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னா, எதிர்காலம் நல்லா இருக்கும்னா அவள் வந்து அடி வாங்கி படிக்கலைன்னா தாங்க, படித்தா எதுக்கு அடிக்க போகிறாங்க.
நான் அடி வாங்கினதே கிடையாது. அடி வாங்கணும்.
இப்போ பெரிய பாப்பாலாம் அவளாம் ஒரு நாள் அடி வாங்கியிருக்க மாட்டா அவள்.
யார் அவளா? வெளியே நின்றுட்டு இருந்தா நான் டிராயிங் வந்து கொடுக்கலன்னு.
அது டிராயிங் தானே, அது நீ வரைவ நல்லா. பெரிய பாப்பாவுக்கு படிப்புல இது டிராயிங் மட்டும் எங்கள் சின்ன பாப்பா அளவுக்கு அவளுக்கு டிராயிங் வரைய தெரியாது. வரைவா, ஆனால் என்னன்னு தெரிலைங்க.
வரைவா மொட.
படிக்கிறது நல்லா படிச்சிருவாளுங்க. அது ஒரு இதுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், மதியானம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க. பாய்.
பாய் பாய் பாய்.